எங்களோட வீட்டுக்கு கேட்டும் பூட்டும் எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் நாங்கள் டெவலப் பண்ணக்கூடிய அப்ளிகேஷனுக்கு செக்யூரிட்டி இம்ப்ளிமெண்டேஷன். அந்த மாதிரி ஸ்ப்ரிங்கில் இருக்கக்கூடிய Spring Security சம்பந்தமான அடிப்படையான விஷயங்கள் ஒரு கன்செப்ட் வைஸ் தொடக்கம் கோட் வைஸ் வரைக்கும் யுடமி கோர்சஸில் வந்து தான் அப்லோட் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா கோர்ஸுக்குமே நாலுக்கு மேலே ரேட்டிங் எடுத்திருக்கக்கூடிய ஃபைசல் மேனன்றவர் இப்போ யூடியூப்பில் ஸ்ப்ரிங் செக்யூரிட்டிக்காக புதுசாக ஒரு சீரீஸ் தொடங்கியிருக்கார். அதில் எங்களுக்கு தெரிய வேண்டிய அடிப்படையான விஷய விளக்கங்களோட கோட் வரைக்கும் அவரே அந்த சீரீஸ் போகும் என்று சொல்லியிருக்கார். அது வெறும் பதினான்கு தொடக்கம் பதினஞ்சு நிமிஷ கிளிப்ஸ் தான். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச யாராச்சும் Spring Security படிக்க விரும்பினால், அல்லது நீங்களாகவே இருக்கலாம், அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம், யாருக்காச்சும் Spring Security படிக்கணும், அதுவும் ஃப்ரீயாக படிக்கணும்னா அந்த பிளேலிஸ்ட்டை பார்க்குறது வந்து ரெக்கமெண்டட். காரணம், அதில் பார்க்கக்கூடிய முதல் ரெண்டு வீடியோஸை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், எங்களால் அதை செய்ய இயலும், அது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை, ஒரு சின்ன கன்செப்ட் தான் இருக்குன்றது. ஸோ EmbarkX எனப்படுகிறது அந்த சேனல். அதில் நிறைய ஸ்ப்ரிங் பூட் சம்மந்தமான வீடியோஸும் இருக்குது. ஸோ இந்த வீடியோவை யாவா படிக்கணும்னு நினைக்கிறார்கள், படித்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்க.